திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுறுநோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் எனல்லேன் தாழிளந் தடம்புனல் தயங்கு சென்னிப் போழிள மதிவைத்த புண்ணியனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெரி யனல்புல்கு கையவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றினும் அம்மல ரடியல்லால் அறறாற்றுத் தென்னாக்கு அம்மல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றியோர் எருவுறினும் எந்தாயுன் அடியல்லால் ஏத்தாதென் நா ஐந்தலை அரவு கொண்டரைக் கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பாஉன் அடியல்லால் அறறாற்றுத் தென்என்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலெழ விழித்தவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடைக் கழலல்லாற் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர்ப் படவரை யடர்த்தவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மல ரடியல்லால் உறையாது என் நாக்கு அண்ணலுங் கடிகமழ் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ எனத் தின்னருள் ஆவடு துறையரணே.
பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தாஉன் அடியல்லால் அறற்றார்தென் னாப் புத்தருஞ் சமணரும் புறனருரைக்கப் பத்தர்கட் கருள்செய்து பயின்றவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ என தின்னருள் ஆவடு துறையரனே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுனை வேற்படை யெம்மிறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.